வேறு தான்.
வணக்கம், Marutham Vedaலேருந்து பேசுகிறேன். தாமரை கிழங்கு வந்து இப்படி தான் வெட்டி எடுப்பாங்க. நம்ம தாமரை கிழங்குலேருந்து வத்தல் வடகம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி தான் வெட்டி எடுப்பாங்க. அந்த எடுக்கிறாங்க பாருங்கள், இது மாதிரி தான் மண்ணுக்குள்ளேருந்து வெட்டி எடுப்பாங்க. இப்படி தான் வந்து தாமரை கிழங்கு வந்து நம்ம தாமரை குளத்துலேருந்து இப்படி தான் வெட்டி எடுப்பாங்க. இந்த கிழங்குலேருந்து தான் நம்ம வத்தல் வடகம் அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இதய சம்பந்தமான நோய் அனைத்து அனைத்து நோய்க்குமே இது வந்து மருந்தாக இருக்கும், மருந்தாகுது. ஆமாம், இது வந்து இதய சம்பந்தமான அனைத்து நோய்களையுமே போக்கும். இப்படி தான் வெட்டி எடுப்பாங்க. இந்த இதுதான் தாமரை கிழங்கு. இது இந்த மாதிரி தாமரை குளத்துலேருந்து இயற்கையாக விளையக்கூடியது. இதில் செயற்கையாக நாங்கள் எதுவுமே இது பண்ணுறது கிடையாது. தாமரை குளத்துலேருந்து கம்மா இதில் ஏரியில் இதை வந்து நாங்கள் பயிர் செஞ்சு இந்த மாதிரி தான் ஆள் வச்சு வெட்டி எடுப்போம். ஆமாம், இந்த மாதிரி தான் இருக்கும் கிழங்கு. இதை நம்ம மிஷினில் கொடுத்து ஸ்லேஸ் பண்ணி இது நல்லா கழுவி சுத்தமாக கழுவி இது பண்ணி அதுக்கப்புறம் வத்தல் வடகம் இதுலேருந்து ரெடி பண்ணுவோம். இப்படி தான் தாமரை கிழங்கு வெட்டுவாங்க, மண்ணுலேருந்து எடுப்பாங்க. இயற்கையாக விளையிறது தான் எதுவும். இந்த குளத்துல மீன் வளரும், மீனோட கழிவுகள் இந்த மாதிரி இது செயற்கையாக உரம்லாம் இது பண்ணுறது கிடையாது. ஆர்கானிக்காக இந்த மாதிரி தான் எடுப்பாங்க. உங்களுக்கு யாரும் வத்தல் வடகம் எதுவும் தேவைப்பட்டால் இதில் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கொரியர் மூலமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட ஒரு ஒரு கிலோ முதல் ஒரு டன் வரையும் நம்மள்ட்ட கிடைக்கும், அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க இந்த நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஆமாம், நீங்கள் கடையில் போய் கலர் கலராக கலர் கலராக கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு மைதா மாவுலெல்லாம் செய்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இது பண்ணீங்க. இது அப்படி கிடையாது, இது இயற்கையாகவே கிடைக்கிறது. உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி தான் எடுப்பாங்க. மண்ணுக்குள்ளேருந்து தான் வெட்டி எடுப்பாங்க, இயற்கையாக விளையிறது. எப்படி மண்ணுக்குள்ளேருந்து வெட்டி எடுக்கிறாங்க பாருங்கள்.
இப்படி தான் எடுப்பாங்க. அதை எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி ஸ்லேஸ் பண்ணி மறுபடியும் வாஷ் பண்ணி நிறையா தடவை மண்ணெல்லாம் உள்ளே இருக்கும், அதெல்லாம் கழுவி நல்லா நீட்டாக சுத்தமாக இது பண்ணி அதுக்கப்புறம் தான் இது பண்ணுவோம்.